ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலமாக உன் வாழ்க்கையே மாற்ற வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று உன் அம்மா நான் என் வாக்கினை கேட்டு நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் உன்னை யாரும் ஏமாற்றுவதும் நீ ஏமாந்து போவதும் இந்த தாயானவளுக்கு சுத்தமாக ஒரு பொழுதும் பிடிக்காத ஒரு விஷயம் என்று நீ ஏமாறுவது இந்த அம்மாவிற்கு பிடிக்கவில்லை என்றால் நிச்சயமாக யாரோ ஒருவர் உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார் என்றுதானே அர்த்தம். ஒரு ஆண் உனக்கு யமனாக மாறியிருக்கின்றார். உன்னை மரணப்படுக்கைக்கு தள்ளிவிட வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார். என் குழந்தையே, காலம் தாழ்த்தாமல் நீ கேட்டுவிட்டாயானால் இவனின் இந்த வஞ்சக எண்ணம் எதனால் வந்தது, இவர் யார் என்பதனை உன் அம்மா நான் உனக்கு சொல்லிவிடுவேன். வெளிப்படையாகவே நான் உனக்கு இந்த விஷயத்தை சொல்கின்றேன். என் குழந்தையே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வேண்டும் என்றோ பல பாதிப்புகளை கொடுத்திருக்கின்றது. சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளையும் கொடுத்திருக்கின்றது. பேரதிசயங்களாக கூட கொடுத்திருக்கின்றது. எவ்வளவுதான் நாம் வெளியில் எத்தனை பேரோடு பழகினாலும் உள்ளுக்குள் நம்மோடு நல்லபடியாக பழகுகின்ற சில உறவுகள் என்று இருக்கும். நாம் வெளிப்படையாக யாரிடமும் எதையும் பேசிவிட மாட்டோம். ஒரு சில நட்புகளோடு மட்டும்தான் எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்று எண்ணுவோம். அப்படி இந்த வாழ்க்கையில் நீ வெளிப்படையாக ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்ல நினைத்த ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் இந்த ஒரு ஆண் எப்படி இவர்களோடு உன்னுடைய பழக்கம் இத்தனை நாட்களும் தொடர்ந்தது என்றால் நிச்சயமாக எல்லா நிலையிலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பதும் ஆபத்து நேரத்தில் உனக்கு ஓடி வந்து உதவி செய்வதுமாகத்தான் இவர் இருந்து கொண்டிருந்தார். என் பிள்ளையே, ஆனால் இப்பொழுது இவரே உனக்கு யமனாக மாறியிருக்கின்றார் என்றால் அதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் தங்க குழந்தையே, போட்டிகளும் பொறாமைகளும் தான் அங்கு காரணம். நான் பெரியவனா நீ பெரியவனா என்ற கேள்வி ஓரிடத்தில் எழும்பொழுது அங்கு யார் நிற்கின்றார்களோ அவர்கள் இன்னொருவருக்கு யமனாக மாறிவிடுகின்றார்கள். இப்பொழுது இந்த வாழ்க்கையில் போட்டிகளும் பொறாமைகளும் அதிகமாகிவிட்டது. ஆனால் புதிதாகத்தான் அவர்கள் இந்த விஷயங்களில் உள்ளே நுழைய முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எடுத்ததுமே தனக்கான முயற்சியில் வெற்றி கிடைக்க வேண்டும். உன்னை மட்டம் தட்டி கீழே தள்ளிவிட்டோமேயானால் அந்த இடம் அவர்களுக்காகத்தான் என்பது இவர்களின் எண்ணமாகத்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, எவ்வளவு கஷ்டங்களை கடந்து ஓர் நிலைக்கு நீ சென்றிருக்கும் பொழுது ஒற்றை நொடியில் உன்னை அதிலிருந்து கீழே தள்ளிவிட தயாராகிவிட்டார். இந்த ஒரு ஆண் மனதில் இரக்கமோ அல்லது உன்னை பற்றிய சிந்தனைகளோ ஒரு துளியளவுமே இல்லை. தான் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கின்றது. அதனால் பேசுகின்ற வார்த்தைகளும் நடந்து கொள்கின்ற விதமும் எப்பொழுதுமே உன்னிடத்தில் மிகுந்த மாற்றத்தோடும் நடிப்போடும் நீ பார்த்த உடனேயே உருகிவிடும்படிதான் இருந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, இவர்களை விட்டால் எனக்கு யாருமே இல்லை என்று நீ மற்றவர்களிடத்தில் சொல்லும்படி உன்னிடத்தில் பழகி கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உண்மையான குணம் வேறு, உன்னோடு பழகுகின்ற குணம் வேறு என்பதனை உன் அம்மா நான் புரிந்து கொண்டேன். என் தங்க குழந்தையே, என்ன நடக்கின்றது இங்கே? எப்படி என் பிள்ளை நம்பிய ஒருவர் உனக்கே இது போன்ற விஷயங்களை செய்ய நினைக்கின்றார் என்று உன் அம்மா நான் பார்த்து கொண்டிருந்த பொழுதுதான் ஒரு சில விஷயங்கள் என் கண்களுக்குள் தென்பட்டது. என் குழந்தையே, இப்படி இருக்கும் சில நபரால் உன் வாழ்க்கைக்கு என்றைக்கிருந்தாலும் ஆபத்துதான் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு என்ன நோக்கம் தெரியுமா? நமக்கு இடைஞ்சலாக இருக்கின்ற அவர்கள் ஒதுங்குவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் இவர்கள் மரண படுக்கைக்கு சென்று விட்டால் இவர்கள் நம் வாழ்க்கைக்குள் வரமாட்டார்கள். இவர்கள் வாழ்க்கை அழிந்து விட்டால் அதற்பிறகு நமக்கு இடைஞ்சலாக யாருமே இருக்க மாட்டார்கள் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் உன்னிடத்தில் எந்த அளவிற்கு இறங்கி பேச முடியுமோ, எந்த அளவிற்கு அவர்கள் உனக்கு அத்தனையும் செய்கின்றார்கள் என்று நம்ப வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு அவர்கள் இறங்கி செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் செய்கின்ற நேரத்திற்கு தனியாக போராடி சாதிக்க துடித்திருந்தாலே இந்நேரம் சாதனைகளை புரிந்திருக்கலாம். ஆனால் அதை விடுத்து தன் திறமையின் மீது நம்பிக்கை இல்லாமல் எதிரில் நிற்பவனை அழிக்க முயற்சி செய்ததுதான் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். உனக்கு போட்டிகளும் பொறாமைகளும் ஆயிரம் ஆயிரம் இருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் ஒரு பொழுதுமே வெளியில் எடுத்து செல்லக்கூடாது. என் தங்க குழந்தையே, அடுத்தவரை அழிக்க நினைப்பது தவறான காரியம் அல்லவா? எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நடந்த பல பிரச்சனைகளுக்காக மனம் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கின்றது என்பதனையே உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை.
ஏனோ தொடர்ந்து துன்பங்கள் வருகின்றது, இந்த வாழ்க்கையை விட்டு ஒதுங்கிவிடலாமா என்ற எண்ணம் தோன்றுகின்றது என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய எண்ணங்கள் நிச்சயமாக நான் சொன்னது போலத்தானே மாறிவிட்டது. அவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையை அழிக்க முன்வந்து விட்டார்கள். அவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முன்வந்து விட்டார்கள். என் தங்க குழந்தையே, என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ விழித்து பார்க்கும் பொழுது அதற்கு முன்னே உன்னை அழித்துவிட முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. என் தங்க குழந்தையே, கண்களை திறந்து கொண்டிருக்கும் பொழுதே கண்ணை பிடுங்க பார்க்கின்ற உலகம். இப்பேற்பட்ட இந்த உலகத்தில் ஒருவன் தனக்கு எதிரியாக இருக்கின்றான் என்றால் அவனை அழிப்பதற்கு எந்த எல்லைக்கும் சென்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, இவர்களும் அதைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். நீ ஏற்றுக்கொண்டிருக்கின்ற விஷயம் இந்த வாழ்க்கையில் நீ இருக்கின்ற பதவி என்று நீ எந்த நிலையில் இருக்கின்றாயோ அந்த நிலையிலிருந்து உன்னை கீழே இறக்கிவிட பல அவமானங்களை உன்னை சுற்றி அனுப்ப முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, ஒரு வார்த்தை ஒருவர் சொன்னாலே உன்னால் பொறுத்து கொள்ள முடியாது. இவர்கள் பல வார்த்தைகளை உதிர்க்க தயாராகி விட்டார்கள். கோபத்திலும் சரி, மனதில் நிதானத்திலும் சரி, இன்னொருவரை ஒருபொழுதும் காயப்படுத்தக்கூடாது என்பதுதான் இந்த அம்மாவினுடைய உண்மையான நோக்கம். அதைத்தான் என்னை வணங்குகின்ற அத்தனை பிள்ளைகளுக்கும் நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க குழந்தையே, ஆனால் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ வாழ்க்கையில் பல முன்னேற்றம் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி பயணிப்பதற்காகவும் நீ ஒரு பொழுதும் முன்வைத்த காலை பின்வைப்பது கிடையாது. இப்பொழுது எல்லாம் ஒரு சில மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சில திருப்பங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாமே என்னவென்று உணர்ந்தும், இதையெல்லாம் என்னவென்று நீ சிந்தித்தும், நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை அதிலிருந்து பின்வாங்காமலும் இருக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, இவர்கள் சூழ்ச்சிகளை பின்னிவிட்டார்கள். உன்னை இந்த வாழ்க்கையை வாழவிடாமல் தள்ளவும், இனிமேல் வாழவே கூடாது என்று நினைக்கின்ற அளவிற்கு எண்ணங்களை உனக்கு கொடுக்கவும் இவர்கள் துணிந்து விட்டார்கள். என் தங்க குழந்தையே, இது உண்மை. எப்படி அம்மா இவர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்வது என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் குழந்தையே, ஒன்றுமே கிடையாது. தற்சமயம் உன்னை போலவே ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்ற ஒருவர் எப்பொழுதும் மனதில் நல்ல எண்ணங்கள் இல்லாமல் சுற்றி திரிகின்ற ஒருவர், பேசுகின்ற வார்த்தைகளில் சற்றென்று ஒருவரினுடைய மனதை காயப்படுத்தி அவர்களை கண்ணீர் சிந்த வைக்கின்ற ஒருவர், இது போன்ற ஒரு சில விஷயம் ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணமே அடியோடு அழிந்துவிட வேண்டியதுதான். உயிரையே பறிக்க திட்டம் போட்ட பிறகு நல்லது எங்கே இருந்து நடக்கும்? ஆனால் நீ நினைத்தால் நடக்கும். என் குழந்தையே, உன்னை ஏமாளியாக முயற்சி செய்கின்ற இவர்கள் மத்தியில் நீ நினைத்தால் அது நிச்சயமாக நடக்கும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று உனக்கு தெரிய வரும் பொழுது நிச்சயமாக எல்லா நிலையிலும் நீ எதை நினைத்தாலும் அதனை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள உன்னுடைய முயற்சியை ஒரு பொழுதும் நீ கைவிடாமல் நீ இருக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.